அடுத்தபடியாக சென்னல் நாட்டார்பட்டி இந்த கிராமங்களெல்லாம் புகழ் ஓங்கிக் கொண்டிருக்கும் ஓம் சக்தி வழிபாட்டு மன்ற தலைவர் VJ Vijayasekar அவர்களுக்கு இந்த பொன்னாடை போற்றப்படுகின்றது. அடுத்தபடியாக இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நமது தமிழகம் எங்கும் அல்ல நாடு முழுவதும் பரவி கொண்டிருக்கும் Paramasivan YouTube channel அவர்களுக்கு இந்த சென்னல் நாட்டார்பட்டி
காளியம்மன் நான் பிறந்தா ஏ வீரப்பல்லு விரிசடையும் ஏ விரித்தாடும் ஜடமுடியும் ஏ அக்கினியில பிறந்தவளே ஏ ஹரிராமன் தங்கையரே ஏ முட்டையில பிறந்தவளே ஏ முப்பூடாதி உலகளந்தா ஏ மூன்று முகம் கொண்டவளே ஏ அம்மையான முப்பூடாதி ஏ அம்மையான முப்பூடாதி ஏ ஆயிரம் கண்ணுடையா ஏ அலங்காரியே வாரும் அம்மா ஏ வீரப்பல்லும் விரிசடையோ விரித்தாடும் ஜடமுடியும் வேம்பு வந்து பிறந்ததம்மா விஜயநகர் பட்டணத்தில் ஏ பம்பை வந்து பிறந்ததம்மா பழங்கி வர்ண பாறையில எம்மா உடுக்கை வந்து பிறந்ததம்மா அந்த உத்திராஜ வாசலில எம்மா கரகம் வந்து பிறந்ததம்மா அந்த கைலாச வாசலில ஏ வடக்கு விழுந்த சட எம்மா வடகடலோ நீராட எம்மா தெற்கே விழுந்த சட ஏ தென்கடலோ நீராட எம்மா உலகமெல்லாம் நீராட ஏ ஆயிரம் கண்ணுடையா கோபக்காரி சாலக்காரி ஏ கோபக்காரி சாலக்காரி ஏ கொண்டல் அண்ணன் தங்கையம்மா ஏ வேப்பிலைய கையில் எடுப்பா அவ தீரத நோய் தீர்த்து வைப்பா ஏ ஆயிரம் கண்ணுடையா ஏ அலங்காரியே வாரும் அம்மா ஏ அச்சுதனே பச்சமாலே.
ரெண்டே பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா. ரெண்டே பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா. ரெண்டே பக்கம் வைகை நதி இருக்கன்குடி மாரியம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கங்குடி மாரியம்மா. ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கங்குடி மாரியம்மா. ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கங்குடி மாரியம்மா. ரெண்டு பக்கம் நதி இருக்கங்குடி மாரியம்மா. ரெண்டு பக்கம் வைகை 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 நதி இருக்கங்குடி மாரியம்மா.
பார்த்தோன்னே.
வைகை நதி இருக்கங்குடி மாரியம்மா.
குழந்தை வரம் தந்திடுவார்.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கங்குடி மாரியம்மா.
சமயபுரம் ஆள்பவளா சங்கரியே வரும் அம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கங்குடி மாரியம்மா.
ரெண்டு பக்கம் வைகை நதி இருக்கங்குடி
ஆ. ரெண்டு பக்கம்
வைகை நதி
இருக்கங்குடி மாரியம்மா.
அழகான கடலோரம் வந்து நின்ற வேலவா,
அழகான கடலோரம் வந்து நின்ற வேலவா,
பரமனுக்கு வேதம் சொன்ன பரஞ்சோதி வேலவா,
பரமனுக்கு வரம் சொன்ன பரஞ்சோதி வேலவா,
நிழலாய் ஊனை தொடர்பே நீதி ஞான வேலவா, நித்தம் உன்னை வணங்கிடவே வரம் தா வேலவா.
வரம் தா வேலவா.
வா வா வேலவா,
வா வா வேலவா,
வண்ணமயில் ஏறிவா
வண்ணமையில் ஏறிவா
வேல் வேல் வேலவா
வேல் வேல் வேலவா
வேலெடுத்து ஆடிவா
வேலெடுத்து ஆடவா
மல்லிகை பூ அள்ளி வந்தே மன்னவனே வேலவா
மல்லிகை போலே வேலவா
மலரடிகள் பணிந்திடவே வரம் தா வேலவா
மலரடியை வணங்கிடவே வரம் தா வேலவா
மலரடிகள் பணிந்திடவே வரம் தா வேலவா
மலரடியை வணங்கிடவே வரம் தா வேலவா
முல்லை மலர் கரந்தொடுத்தேன் முத்துமணி வேலவா
முல்லை மலர் மரம் கொடுத்து முத்துமணி வேலவா
முழங்கால் பணிந்திடவே வரம் தா வேலவா வா வா வேலவா வண்ணமயில் ஏறி வா
வண்ணமயில் ஏறிவா
வேல் வேல் வேலவா
வேல் வேல் வேலவா
வேலெடுத்து ஆடிவா
வேலெடுத்து ஆடிவா
4 லட்சம் பூவளந்த நதவடி வேலவா
4 லட்சம் பூவெடுத்து மனமணி வேலவா
நாவியை புகழ்ந்திடவே வரம் தா வேலவா நூலெடுத்த நட்சத்திரே நூதன பூ வேலவா சந்தனமாய் சூழ்ந்திடவே வரம் தா வேலவா வண்ணமயில் ஏறிவா வேல் வேல் வேலவா வேலெடுத்து ஆடிவா ஆடி வந்தோம் ஆடி வந்தோம் அன்பு வடி வேலவா அருள் மணக்க ஆடி வந்தோம் ஓடி வா வேலவா கூடி வந்தோம் தேடி வந்தோம் குருபரனே வேலவா கோடி மலர் சூட்டிடவே வரம் தா வேலவா வா வா வேலவா வண்ணமயில் ஏறி வா வேல் வேல் வேலவா வேலெடுத்து ஆடிவா. வெற்றிவேல் முருகன். தோரணமலை சென்று பார் அங்கே அங்கே.
அப்பனே அரோகரா, அப்பனே அரோகரா, ஐயனே அரோகரா, சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா,
சரணம் சொல்லி பாடையா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா,
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
தோரணமாய் நின்றவரா எங்கே எங்கே, தோரணமாய் நின்றவரா எங்கே எங்கே? அந்த திருப்பரங்குன்றம் சென்று பார் அங்கே அங்கே. திருப்பரங்குன்றம் சென்று பார் அங்கே அங்கே. அப்பனே அரோகரா, அப்பனே அரோகரா, ஐயனே அரோகரா, ஐயனே அரோகரா. சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா. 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 தோரணமாய் நின்றவரா எங்கே எங்கே?
தோரணமாய் நின்றவராய் எங்கே எங்கே?
அந்த திருப்பரங்குன்றம் சென்று பார் அங்கே அங்கே. திருப்பரங்குன்றம் சென்று பார் அங்கே அங்கே. அப்பனே அரோகரா,
அப்பனே அரோகரா,
ஐயனே அரோகரா,
ஐயனே அரோகரா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சுவாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
அந்த இருதாரம் கொண்டவனா எங்கே எங்கே?
இருதாரம் கொண்டவராய் எங்கே எங்கே?
அந்த இருதாரம் கொண்டவனா எங்கே எங்கே?
இருதாரம் கொண்டவராய்
அப்பனே அரோகரா,
அப்பனே அரோகரா,
ஐயனே அரோகரா,
ஐயனே அரோகரா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சுவாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சுவாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சுனாமியை வென்றவனாம் எங்கே எங்கே?
சுனாமியை வென்றவரா எங்கே எங்கே?
சுனாமியை வென்றவரா எங்கே எங்கே?
சுனாமியை வென்றவரா எங்கே எங்கே?
திருச்செந்தூர் சென்று வார் அங்கே அங்கே.
திருச்செந்தூர் சென்று வார் அங்கே அங்கே.
அப்பனே அரோகரா,
அப்பனே அரோகரா,
ஐயனே அரோகரா,
ஐயனே அரோகரா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சாமியே
அப்பனே அரோகரா,
ஐயனே அரோகரா,
ஐயனே அரோகரா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
சாமியே முருகையா சரணம் சொல்லி பாடையா.
வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு.
அரோகரா.
உங்க யூடியூபுக்கு மேல வேற எதுவும் பேர் போடணுமா?
எங்கும் சாந்தி
அதை நீங்க என்ன சொல்லுவீங்களோ?
வேல் வேல் பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே.
என்னும் கோவில் அமைத்து அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே பாபா சேவல் கொடி மயில் வீரா. வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தன்மை பலமும் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் முருகா, கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வேல் வேல். எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாய் வரம் தருவாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு.
கண்ணன் மகனையவன் முருகனக வாருமையா. பார்வதியின் வீரனே பாலமுருகா வாருமையா.
தம்பியாரே அன்புடனே வாருமையா.
வீராதி வீரனையா வேல்விழிக்கோ முருகனையா.
ஐயப்பனின் அண்ணனாரே அன்புடனே வாருமையா.
வீராதி வீரனையா வேல்விழிக்கோ முருகனையா. வெள்ளிக்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு வேலும் மயிலும் வாங்கி தாரேன் வா முருகாவா. கந்தனுக்கே கடம்பனுக்கே இடும்பனுக்கே சனிக்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் வா முருகாவா. கடம்பனுக்கே இடும்பனுக்கே ஞாயிற்றுக்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு ஞானப்பழம் வாங்கி தாரேன் வா முருகாவா. கந்தனுக்கே கடம்பனுக்கே இடும்பனுக்கே திங்கக்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு திருநீரால் அபிஷேகம் வா முருகாவா. கந்தனுக்கே கடம்பனுக்கே இடும்பனுக்கே செவ்வாய்க்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு சேவல் கொடி வாங்கி தாரேன் வா முருகாவா. கந்தனுக்கே கடம்பனுக்கே இடும்பனுக்கே புதன்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு புஷ்பத்தால் அபிஷேகம் வா முருகாவா. கந்தனுக்கே கடம்பனுக்கே இடும்பனுக்கே வியாழக்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு விளையாட சொல்லித்தாரேன் வா முருகாவா. கந்தனுக்கே கடம்பனுக்கே இடும்பனுக்கே வெள்ளிக்கிழமை பூஜை வைக்கிறேன் வா முருகாவா, உனக்கு வேலும் மயிலும் வாங்கி தாரேன் வா முருகாவா.
கந்தனுக்கு கடம்பனுக்கு இடும்பனுக்கு வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஸ்ரீ பாலமுருகன் பாத யாத்திரை. பால் கோடம்
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
ஆதி பராசக்தியோட மகனுக்கு தான் பால் கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
சக்தியோட அருள் பெற்று புறப்படுது பால் கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
முப்பூடாதி கோயில் முன்னே புறப்படுது
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
ஆதிசக்தி, அங்கே ஆதிசக்தி, அந்த பராசக்தி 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 அருள் பெற்று புறப்படுது பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
சக்தியோட மகனுக்கு தான் ஆடி வருது பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
இடும்பனோட நம்ம இடும்பனோட இந்த இடும்ப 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 அந்த இடும்பனோட காவலாக ஆடுதையா பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
இடும்பனோட காவலாக ஆடி வருது பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
சாய்ந்து சாய்ந்து வருகுதையா சரவணனின் பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
குதித்து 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 அப்படி குதித்து குதித்து வருகுதையா குமரனோட பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
பழனி மலை நம்ம பழனி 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 மலை முருகனுக்கு ஆடுதையா பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
செந்தூரு நம்ம செந்தூரு அங்கே செந்தூர் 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 செந்தூரு திருச்செந்தூர் முருகனுக்கு ஆடுதையா பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
அறுபடை அந்த அறுபடை அங்கே அறுபடை அழகனுக்கு ஆடுதையா பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
துள்ளி துள்ளி வருகுதையா சுப்பிரமணியம் பால்கோடம். சாய்ந்து சாய்ந்து வருகுதையா சரவணனின் பால்கோடம். தோரணமலை நம்ம தோரணமலை இந்த தோரணமலை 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 முருகனுக்கு முந்தி முந்தி வருகுதையா முருகனோட பால்கோடம்.
பால்குடமா பால்குடம் பாலமுருகன் பால்குடம்.
மல்லிகை அங்கே மல்லிகை முல்லை இருவாச்சி நந்தியாவட்டம் நலிந்த ரோஜா காட்டு ரோஜா வாடாமல்லி அங்கே வாடாமல்லி பிச்சி பூ வாசத்தோடு ஆடுதையா பால் கோடம்.
பால் கொடமா பால் கொடம் பாலமுருக பால் கொடம்.
பிச்சி பூ வாசகரனுக்கு ஆடுதையா பால் கோடம்.
பால் கொடமா பால் கொடம் பாலமுருக பால் கொடம்.
ஏ வேளை நல்ல வேளை ஐயா, ஏ விளையாட இது சமயம். ஆடு அழகு நல்ல வேலனவன், ஏ அழகு நல்ல வேலனவன், திருச்செந்தூர் குமரனவன், வீரபாகு தோழனவன், வீரபாகு தோழனவன், வீரனவன், சுப்பிரமணிய தேவனவன், கடற்கரை பால் காவடி பிரியனவன், பன்னீர் காவடி பிரியனவன், புஷ்ப காவடி பிரியன காவடி பிரியனவன், சல்ப காவடி பிரியனவன், இளநீர் காவடி பிரியனவன், வெற்றி தரும் வேலனவன், நோய் தீர்க்கும் முருகனவன், குழந்தை வரம் தந்திடுவான், குறைகள் எல்லாம் போக்கிடுவான், தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்கும் முருகனவன், தென்பொதிகை அரசனவன், தென்பொதிகை அரசனவன், தோரணமல முருகனவன். வேல் முருகனுக்கு.
சுவாமியே
சரணமையப்பா.
தாங்கள் மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே ஐயப்பா சுவாமியே ஐயப்பா
சுவாமியே ஐயப்பா, ஓம் சாமியே ஐயப்பா,
சாமியே
ஐயப்பா.
சுவாமியே ஐயப்பா
சுவாமியே
ஐயப்பா.
ஐயப்பா.
குழந்தை குழந்தை மணிகண்டனே வா வா.
ஐயப்பா.
எரிமலையே சாஸ்தாவே வா வா.
ஐயப்பா.
எங்கள் குல தெய்வமே வா வா.
ஐயப்பா மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி காட்டிடவே வா வா, பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த Paramasivan பாலகனே வா வா. ஐயப்பா.
பம்பநதி பாலகனே வா வா.
ஐயப்பா.
பரமதமன் மைந்தனே வா வா.
ஐயப்பா.
சபரிமலை நாயகனே வா வா.
ஐயப்பா.
எங்கள் சந்தனங்கள் தீர்த்திடவே வா வா.
ஐயப்பா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி காட்டிடவே வா வா. பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த Paramasivan பாலகனே வா வா.
கந்தமலை ஜோதியே வா வா.
ஐயப்பா.
கண்ட தெய்வமே வா வா.
ஐயப்பா.
கருணையே கடலே வா வா.
ஐயப்பா.
இந்த கன்னிமுலை காத்துவிடே வா வா.
ஐயப்பா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி காட்டிடவே வா வா. பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த Paramasivan பாலகனே வா வா. ஐயப்பா.
மோகினியே பாலகனே வா வா.
ஐயப்பா.
மோகனே சுந்தரனே வா வா.
ஐயப்பா.
அகிலோக நாயகனே வா வா.
ஐயப்பா.
ஆதரித்து அருள் புரிய வா வா.
ஐயப்பா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி காட்டிடவே வா வா. பக்தரெல்லாம் பூஜை செய்வோம் வா வா, அந்த Paramasivan பாலகனே வா வா. ஐயப்பா.